ஆத்ம சக்தி அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். இந்த பதிவை காணக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் உங்கள் வாழ்க்கையில் அனைத்துமே நன்மையாகவும் வளமாகவும் இருக்க இறைவனிடம் பிரார்த்தனை செய்துட்டு இந்த பதிவை நான் உங்களுக்கு போடுறேங்க. இந்த பதிவின் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் சுபிட்சம் ஏற்படும். பொருந்தக்கூடியதாக அனைத்துமே உங்களுக்கு நான் சொல்கிறேங்க. இந்த விளக்கமானது இப்பொழுது நாம் பார்க்கக்கூடியது விருச்சிக ராசிக்கு. விருச்சிக ராசிக்கு எல்லா வகையிலும் பொருந்தக்கூடியதாக பொது பலனாக இந்த பதிவை நான் பதிவிடுறேன். இதன் மூலம் உங்களுக்கு ஒரு 90% அளவுக்கு பொருத்தமாக அமைஞ்சிரும். எல்லா விதத்திலும் எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது, எதை செய்தால் நமக்கு வெற்றி கிடைக்கும், எதையை நம்ம தொடவே கூடாதுங்கிறதுல ஒரு விளக்கமான பதிவாக இந்த பதிவை நான் போடுறேன். இந்த பதிவின் மூலமாக இது நாள் வரையிலும் கடந்து வந்த காலங்களில் பல கஷ்டங்கள் இருந்திருக்கலாம். அத்தனை கஷ்டங்களும் உங்களை விட்டு நீங்கக்கூடிய அமைப்பு இந்த பதிவு தருதுங்க. ஏன்னா பாடுபட்டவங்களுக்கு தாங்க தெரியும் அந்த கஷ்டம் என்னன்னு. மற்றவங்க சொல்லுவாங்க, அது ஒரு கஷ்டம் தானே, சாதாரண கஷ்டத்தை கூட இவங்க பெருசாக பேசுகிறாங்களேன்னு. இல்லைங்க, கஷ்டத்தை அனுபவிக்கக்கூடியவர்களுக்கு தான் அதனுடைய வலியும் அவங்களுக்கு தெரியும். அதனால தான் சொல்கிறேன், உங்களோட வலி அதிகப்படியானது. விருச்சிக ராசியை பொறுத்த வரையிலும் அவங்க இளமை பருவத்திலிருந்து இதுவரையிலுமே பார்க்கக்கூடியவர்கள் பெரும்பாலானோர் கஷ்டமாகவே தான் இருந்திருப்பாங்க. அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய அனைத்துமே கிடைக்காமல் எல்லா இடங்களிலும் தவித்து நின்றவர்களாக இவங்க தான் இருந்திருப்பாங்க. ஆனால் விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் இளமை காலத்தில் என்ன நினைப்பாங்கன்னா, நம்ம சரியான வாழ்க்கை, முறையான வாழ்க்கை, யாருக்கும் எந்த பாரமும் இல்லாமல் ஒரு வாழ்க்கை வாழணும், நிமிர்ந்து நிற்கணும், மரியாதையாக இருக்கணும், சமுதாயத்தில் அந்தஸ்தாக இருக்கணும்னு நினைத்துத்தான் ஒரு பிளான்லாம் போட்டிருப்பீங்க. உங்கள் வாழ்க்கையை நினைத்து பிளான் பண்ணியிருப்பீங்க. உண்டா இல்லையான்னு எனக்கு கமெண்ட்ல போடுங்க. ஏன்னா எனக்கு தெரிந்த வரையிலும் பொதுவாக பார்க்கும் பொழுது உங்களுக்கு தெளிவான சிந்தனைகள் இருக்குதுங்க. அதனால பிளான்லாம் கரெக்டாக போட்டிருப்பீங்க. ஆனால் அதை வந்து உங்களுக்கு சரியாக அமைவதில் தான் கொஞ்சம் கஷ்டம் ஏற்பட்டிருக்கும். நாம் ஒன்று நினச்சோம், கடவுள் ஒன்று நினைக்கிறாங்களே அப்படிங்கிற மாதிரியான எண்ணங்கள் ஏற்பட்டிருக்கும். ஆனால் உங்களோட பிளான் எல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உயர்தரமாக இருக்கும். எல்லா இடத்திலும் உயர்ந்தவையாக செயல்படக்கூடியவர்களாக நீங்கள் இருந்திருக்க மாதிரி அமைப்பை தான் நீங்கள் போட்டிருப்பீங்க. திட்டமிடல் எல்லாம் சரியாக இருந்தாலும் திட்டமிடல் படி உங்களால் செயல்படுத்த முறையில் அதே போல் நடைமுறையும் உங்களுக்கு சரியாக வரலை. அந்த சூழ்நிலை உங்களை கைதியாக்கிடுச்சு. சூழ்நிலையால் தான் நீங்கள் எந்த விதத்திலும் ஒரு ஆதாயம் இல்லாத ஒரு வாழ்க்கை இது நாள் வரைக்கும் வாழ்ந்துட்டுருக்கீங்க. நிறைய இழப்புகள், நிறைய கவலை, எதையாவது ஒன்று சாதிச்சிருவோம்னு நீங்கள் நினச்சி தான் இது நாள் வரைக்கும் போராடிக்கிட்டு இருக்கீங்க. அந்த போராட்டத்திற்கு எல்லாமே ஒரு நல்ல பலன் எப்போ கிடைக்குன்னு எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையா? அதற்கான காலகட்டம் இப்போ இருக்குதுங்க. உங்களுக்கு ஏற்ற காலகட்டம் இருக்குது. ஏன்னா ஏழரை சனியிலேயே படாத பாடுபட்டிருப்பீங்க. சனி பகவானோட தாக்கத்தால் நீங்கள் ரொம்ப அவஸ்தைப்பட்ட ஆட்களில் ஒருத்தவங்க தான் நீங்களும்.
பெரும்பாலானோருக்கு தொழில் போயிருக்கும். தொழில் வந்து அவங்க கையிலேயே இருந்திருக்காது. வேலை செய்யக்கூடியவர்கள் அவங்க வேலையை இழந்திருப்பாங்க. அப்படியே வேலையில் வந்து இருந்தாலும் சம்பளம் கிடைக்காம இருந்திருக்கலாம், சூழ்நிலை கைதியாக மாறி இருக்கலாம். அதே போல் மருத்துவ செலவு அதிகமாக இருக்கலாம். வீடு விற்கிற அளவுக்கு, இடம் விற்கிற அளவுக்கு போயிருக்கும், விற்று இருப்பீங்க. வண்டி வாகனம் இல்லாமல் நடந்து செல்லக்கூடிய அமைப்பெல்லாம் ஏற்பட்டிருக்கும். அப்போது ஒரு மனசுக்குள்ளே உங்களுக்கு ஒரு கவலை இருந்திருக்கும் இல்லையா, இப்படி இருக்க வேண்டிய வாழ்க்கையை நம்ம இப்படி மாற்றிருக்கே, என்ன பண்ணுறது தெரியல, நம்ம பலகீனம் அடைஞ்சிட்டோன்னு அன்றைக்கி ஒரு பயம்லாம் வந்திருக்கும். ஆனால் இப்போ அப்படி கிடையாதுங்க. அந்த பயத்திற்கெல்லாம் முடிவு கட்ட வேண்டிய காலம் வந்துருச்சு. கவலையெல்லாம் கிடையாதுங்க. எவ்வளோ பிரச்சனையை சந்திச்சிட்டீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா இடங்களிலும் மன நிறைவான வாழ்க்கையை வாழ்வதற்கான காலகட்டத்தை இறைவன் கொடுத்துட்ருக்காருங்க. இப்போ சனி பகவான் உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனியிலிருந்து விலகி வந்திருக்காருங்க. அர்த்தாஷ்டம சனி உங்களுக்கு முடிவுக்கு வந்துடுச்சு. இதுக்கு மேலே ஒரு மாற்றம் இருக்குது. ஏழரை சனியில் படாத பாடுபட்டுட்டேன், இப்போ அதுக்கு மேலே நேரம் நல்லா ஆகும்னு நினச்சேன், ஆனால் ஆகவே இல்லைங்க. அதுங்காட்டி அர்த்தாஷ்டம சனி வந்து படாப்பட்டுட்டுங்க. இதில் நான் என்ன தப்பு பண்ணனே தெரியலங்க, எனக்கு இவ்வளோ பிரச்சனை வர வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னு உங்களுக்குள்ள நிறைய கேள்விகளை நீங்கள் கேட்டுகிட்டே இருந்திருக்கீங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா சனி பகவான் ஒரு நல்ல இடத்திலிருந்து நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. முன்னேற்றத்தை கொடுக்குறார். ஃபஸ்ட்டு உங்களுக்கு முன்னேற்றம் இருந்தாலே அதற்கு பிறகு எப்படி செயல்படணும்னு கொஞ்சம் கொஞ்சமாக மாறிக்கும் உங்கள் வாழ்க்கை. ஆனால் முன்னேற்றம் இல்லாமல் இருப்பதனாலேயே உங்களுக்கு இது நாள் வரையிலும் எப்படி என்ன செய்யணும்னு தெரியாமல் ஸ்தம்பிச்சு போனீங்க. இப்போ அப்படி இருக்காதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கான வாழ்க்கையை நீங்கள் வாழ ரெடி ஆயிட்டீங்கன்னு அர்த்தம். சரியாக வாழக்கூடிய அமைப்பை பகவான் உங்களுக்கு கொடுக்குறாருங்க. இடம் விருத்தி ஆகுதுங்க. இடம்லாம் உங்களுக்கு இப்போ வந்து இடம் வாங்கி வீடு கட்டுவீங்க. ஏற்கனவே விற்றுட்டங்க, இடம் இருந்துச்சு, இன்றைக்கி இடமே இல்லை, வாடகை வீட்டில் இருக்கேன், இல்லை எனக்கு உரிய இடம் இல்லாமல் நான் அவஸ்தைப்படுறேன் அப்படின்றவங்களுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா இடம் வந்து உங்களுக்கான இடமா மாறும். வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா தொழில் வளர்ச்சி நல்லா இருக்குதுங்க. ஏன்னா சனி பகவான் தொழில்காரகன், உங்களுக்கு தொழிலை அமைச்சு கொடுக்குறாரு. எல்லாரும் தொழிலை விட்டுட்டேன், வேலையை விட்டுட்டேன், வேலை செய்து என்னோட சொந்த தொழிலை இன்னைக்கு லாஸ் ஆகி மூடிட்டு வந்துட்டேன் அப்படின்றவங்க கூட இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சரியான அமைப்பு சனி பகவான் மூலமாக ஏற்படுது. யாரால உங்களுக்கு பிரச்சனை வந்ததோ அவங்களாலேயே உங்களுக்கு நிவாரணம் கிடைக்கிது. அதுதாங்க இப்போ இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. அதே போல் கடன் குறைவதற்கான சூழ்நிலை இருக்குதுங்க. உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு நல்ல ஒரு இடத்தில் இருக்கிறதுனால கடன் படிப்படியாக குறைஞ்சிருங்க. தயவு செஞ்சு பயப்படாதீங்க. எவ்வளோ பிரச்சனையை சந்திச்சு வந்துட்டீங்க, பலகீனமான சூழ்நிலையெல்லாம் கடந்துட்டீங்க. இப்போ வந்து நீங்கள் ஏதாவது சின்னதாக பயந்தாலும் மேற்கொண்டு உங்களால் முன்னேற்றம் அடைய முடியாது. ஆனால் பயப்படுறதுக்கான சூழ்நிலையை சந்திரன் கொடுக்குறார். ஒரு மனசுக்குள்ளே ஒரு பதட்டத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கார். அதுக்கு நீங்கள் இடம் கொடுக்காதீங்க. ஏன்னா செவ்வாய் பகவான் உங்களுக்கு சிறப்பாக இருக்காருங்க. அப்படி சிறப்பாக இருக்கும் பொழுது உங்களுக்கான வேலையில் முன்னேற்றம் இருக்குது, பணப்புழக்கம் ஏற்படும், வருமானம் இருக்கும், லாபம் ஏற்படும்.
தொழில் முன்னேற்றம் அடையும் பொழுது படிப்படியாக உங்களுக்கு வாழ்க்கையில் இனி வந்து எந்த கவலையும் இல்லைங்க அப்படின்ற இடத்துக்கு வரக்கூடிய காலம் வந்துருச்சு. ஏன்னா நிறைய பிரச்சனைகளை சந்தித்து தோண்டு போயிருப்பீங்க, கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. மனசை வந்து கொஞ்சம் ரிலாக்ஸாக வச்சுக்கவே முடியலன்ற அளவுக்கு நீங்கள் கஷ்டப்பட்டிருப்பீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இயல்பாக உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலையை இறைவன் உங்களுக்கு கொடுக்குறாரு. அதே போல் செவ்வாய் பகவான் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கிறது ரொம்ப சிறப்பு தானேங்க. ஏன்னா உங்கள் ராசிநாதன் சப்போர்ட்டாக இருந்தால் மட்டும்தான் இந்த காலகட்டத்தை நீங்கள் நல்லபடியாக கடத்த முடியும். அதனால தான் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பானதாக உங்களுக்கு ராசிநாதன் இருக்கார். செவ்வாய் பகவான் நல்ல அமைப்பில் இருக்கார். ஏன்னா குரு பகவான் உங்களுக்கு கொஞ்சம் சரியில்லாத அமைப்பில் இருக்கிறதுனால பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்குது. அதனால அந்த பிரச்சனைகள் உங்களுக்கு நிவர்த்தி ஆகணும் அப்படின்னா உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு பலமான சப்போர்ட் கொடுக்கணுங்க. இல்லைங்க எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னா பயப்படாதீங்க. ஏன்னா குரு பகவானால் காரிய தடைகள் தான் ஏற்படுது. ஏதாவது ஒரு தொழில் புதுசாக ஆரம்பிக்கிறீங்கன்னா அதில் வந்து கொஞ்சம் பிரச்சனைகள் வர சூழ்நிலை இருக்குது இல்லையா, கொஞ்சம் நாள் தாமதமாகறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் என்ன பண்ணலான்னு பார்க்குறீங்களா? ஒன்றும் இல்லைங்க, முருகன் வழிபாடு உங்களுக்கு வளமிக்கதாக மாற்றி கொடுத்துருங்க. ஏன்னா குரு பகவான் உங்களுக்கு சரியான அமைப்பில் இல்லாமல் சில சங்கடங்களை கொடுத்தாலும் உங்கள் ராசிநாதன் செவ்வாய் பகவான் சப்போர்ட் பண்ணுறதுக்கு இன்னும் மேலும் உங்களுக்கு பலமான வாழ்க்கை அமைவதற்கு செவ்வாய் குறிக்கக்கூடிய முருகபெருமானை வழிபாடு செய்தாலே போதுங்க, உங்களுக்கு மாற்றங்கள் பல மடங்கு ஆகுங்க. ஏன்னா கடந்து வந்த பாதைகளில் கொஞ்சம் ஸ்தம்பிச்சு போய் நீங்கள் கொஞ்சம் கௌரவம் இழந்தவர்களாக, கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாதவர்களாக அவஸ்தைப்பட்டுட்டீங்க. ஏன்னா ஒன்று சொன்னால் செய்யக்கூடிய ஆட்கள் நீங்கள் தான், ஆனால் உங்களாலேயே முடியாமல் போயிடுச்சு. அது உங்களுக்கு நிறைய மன வருத்தத்தையும் மன கஷ்டத்தையும் கொடுத்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அதெல்லாம் நடக்கக்கூடிய அமைப்பை வந்து உங்களுக்கு புதன் பகவான் கொடுக்குறாருங்க. தொட்டது துலங்கும், எது செய்தாலும் துலங்குன்ற அளவுக்கு அவரோட உற்சாகமான உங்களுக்கு வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. அதே போல் வாக்கு கொடுத்த இடத்துலலாம் அவமானப்பட்டிருப்பீங்க. இப்போ வாக்கு வந்து அது அவ்வளோ சீக்கிரம் கொடுக்காதீங்கன்னு தான் நான் சொல்கிறேன். எந்த காலத்திலுமே கொடுக்காதீங்க. உங்களால் முடிஞ்சால் அந்த டைம் செஞ்சுட்டு போயிடுங்க. வாக்குறுதிகளை கொடுத்துட்டு நிறைவேற்ற முடியலைன்னா அதுதான் பெரிய குற்றம் மாதிரி அவங்க பேசுவாங்க. அது சாதாரண ஒரு விஷயம் கூட அவங்க மற்றவங்க பேசும் பொழுது உங்களுக்கு பலம் இல்லாமல் ஆகிடும். உங்கள் வாழ்க்கையில் ஏதோ பெரிய தப்பு பண்ணிட்டோன்னு உங்களுக்குள்ள சில இடங்களில் தாழ்வு மனப்பான்மை ஏற்பட்டுரும். அதனால் முடிந்த வரையிலும் வாக்குறுதி கொடுக்கறத நிறுத்திக்கோங்க. புதன் பகவான் உங்களுக்கு நல்ல இடத்திலிருந்து அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. இந்த காலகட்டம் சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலகட்டமாக வந்து புதன் பகவான் இருக்கார். நீங்கள் புதிய முயற்சி எது செய்தாலும் அது வெற்றி தான். அதே போல் முயற்சியை வந்து ஏனோ தானோன்னு செய்யாதீங்க, செய்யவும் மாட்டீங்க. ஏன்னா புதன் பகவான் பொழுது ஆலோசனைகள் அதிகமாக இருக்கும்.
ஆலோசனை பண்ணுவீங்க. ஏற்கனவே இருந்த மாதிரி நிச்சயமாக இப்போ இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. நீங்களே அப்படி பண்ணணும்னு நினைச்சாலும் கூட இருக்கவங்க நிறைய வந்து கேள்விகளாக கேட்கும் பொழுது உங்களுக்கு புரிதல் ஏற்படும். அந்த இடத்தை சரியாக அமைத்து கொள்ள வழிவகை கிடைக்கும். இது அத்தனைக்கும் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா புதன் பகவான். புதன் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறது நல்ல சிறப்பு மிக்கதாக இருக்குதுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா சுக்கிரன் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்காருங்க. ரொம்ப சந்தோஷமான நிறைவான ஒரு அமைப்புக்கு இருக்கார். கணவன் மனைவி இடையே இது நாள் வரையிலும் இருந்து வந்த கசப்புகள் கூட நீங்குவதற்கான வாய்ப்பை சுக்கிர பகவான் கொடுக்குறார். ஏதோ ஏட்டிக்கு போட்டி சண்டை போட்டுக்கிற மாதிரி இருக்கும். என்ன அங்கே ஒரு பிரச்சனையே இருக்காது, அது பெரிய பிரச்சனையாக பேசி அது பெரிய சண்டையாக்கி மனசை போட்டு ரொம்ப கஷ்டப்படுத்திக்குவீங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அப்படியான நடப்பதற்கு வாய்ப்புகள் இல்லைங்க. நீங்களே கொஞ்சம் விட்டு கொடுப்பீங்க, இல்லை எதிர்க்க இருக்கக்கூடியவர்களும் விட்டு கொடுக்கக்கூடிய இடத்துக்கு நிச்சயமாக வந்துடுவாங்க. ஏன்னா சுக்கிர பகவான் உங்களுக்கு நல்ல இடத்திலிருந்து திருமண வாழ்க்கையும் கொடுக்குறாரு. அதே போல் குடும்பத்தையும் நல்லபடியாக சேர்த்து வைக்கிறாரு. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண பாக்கியமும் ஏற்படுத்தி கொடுக்குறாரு. அதே போல் காதல் வயப்படக்கூடியவர்களுக்கு காதல் திருமணம் நடப்பதற்கான வாய்ப்பையும் இந்த காலகட்டம் இருக்குதுங்க. மகிழ்ச்சியை உங்களால் நிதர்சனமாக அனுபவிக்கக்கூடிய காலகட்டத்தை சுக்கிர பகவான் கொடுக்குறார். ஒற்றுமையாக இருப்பீங்க. கணவன் மனைவியிடையே ஈகோலாம் இருக்காது, விலகிடுவீங்க. எளிமையாக வந்து ரெண்டு பேரும் பேசிக்குவீங்க. ஒருத்தவங்க ஒருத்தவங்க புரிதலோடு நடக்கக்கூடிய காலகட்டமாகத்தான் இருக்கும். அது எத்தனை வயது விருச்சிக ராசிக்காரர்களாக இருந்தாலும் இது பொருந்தக்கூடிய பலனாகத்தாங்க இருக்குது. அதே போல சூரியன் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. சூரிய பகவான் எப்படி எனக்கு வந்து கொடுப்பாரு அப்படின்னு எதிர்பார்க்குறீங்களா? இது நாள் வரைக்கும் நீங்கள் திட்டமிட்டுட்டு இருந்தீங்க இல்லையா, எப்படியெல்லாம் என் வாழ்க்கை அமையணும் அப்படின்னு ஒரு திட்டமிடல் இருந்துச்சு பார்த்தீங்களா? அந்த திட்டமிடலுக்கெல்லாம் இப்பொழுது ஒரு உறுதியான அமைப்பு ஏற்படுங்க. எதெல்லாம் செய்யணும்னு நினைச்சீங்களோ அதெல்லாம் நடக்கும். உங்களுக்கு உரிய வேலையில் உங்களுக்கான மரியாதை ஏற்படும். அதே போல் ப்ரமோஷன் கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும், செய்யக்கூடிய தொழிலில் வந்து ஒரு மாற்றம் ஏற்படும். அது ஒரு நிறைவான மாற்றமாக இருக்கும். அதே போல் சொந்த தொழில் செய்கிறங்க அப்படின்றவங்களுக்கு லாபம் திடீர்னு அதிகரிக்கும். உங்களுக்கே புரியாது. திடீர்னு கஸ்டமர் வருவாங்க, திடீர்னு வியாபாரம் ஆகும், ஒரு நல்ல பணப்புழக்கம் உங்கள் கைக்கு வரக்கூடிய சூழ்நிலை அமையும். ஏன்னா சூரியன் உங்களுக்கு பலம் மிக்கவராக இருக்காருங்க. சூரியனால் இப்பொழுது உங்களுக்கு லாபம் ஏற்படுங்க. தொழிலில் வளர்ச்சி இருக்கும், உரிய அங்கீகாரம் கிடைக்கும். எங்கே போனாலும் உங்களுக்கான மரியாதை கிடைக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். இனி உங்களை அலட்சியப்படுத்த மாட்டாங்க. எவ்வளோ அலட்சியப்படுத்தி அசிங்கப்படுத்தியிருப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உரிய மரியாதை கிடைக்கக்கூடிய காலகட்டத்தில் சூரிய பகவான் இருக்காருங்க. இதெல்லாம் ஒரு சிறப்பு அம்சம்னே நினச்சிக்கலாம். ஏன்னா ஒரு கிரகம் நமக்கு சரியில்லைனாலும் வாழ்க்கையில் என்ன ஆகுமோ ஏதாகுமோன்னு ஒரு பயம் பதட்டம் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா விதத்திலும் கிரகங்கள் சரியான அமைப்பில் தாங்க இருக்குது.
அதே போல் மூதாதையர்களுடைய சொத்துக்கள் ஏதாவது வராமல் இருக்குது, பரம்பரை சொத்து வராமல் இருக்குது அப்படின்றவங்களுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உரிய சொத்துகள் வந்து சேர்வதற்கான வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் ட்ரை பண்ணுங்க, பார்க்கலாம். வந்துருச்சுன்னா நமக்கு ஒரு நன்மை தானே, வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் ஏற்பட்டுரும். அது போல் இந்த காலம் உங்களுக்கு நிறைவாக தான் இருக்குது. சூரியனும் உங்களுக்கு நல்ல அமைப்பில் ஏற்படுத்தி நல்ல அமைப்பாகவே இருக்கார். அதே போல் தந்தை வழியில் இருக்கக்கூடியவர்களுக்கு தேக ஆரோக்கியம் ஏற்படும். தந்தையாக இருந்தாலும் சரி, தந்தையுடைய உறவுகளாக இருந்தாலும் சரி, உங்களால் அவங்களுக்கு தேக ஆரோக்கியம் ஏற்படுதுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ராகுவும் கேதுவும் நல்ல இடத்திலிருந்து உங்களுக்கு சுப பலனை கொடுக்குறாங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொழில் வளர்ச்சி சிறப்பாக அடையுது. இப்போ குருவும் நல்லா இருக்குது. குரு கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்தாலும் உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு பயங்கர சப்போர்ட்டு. அதே போல் ராகுவும் கேதுவும் சப்போர்ட்டு, அதே போல் புதன் பகவானும் சப்போர்ட்டு, சுக்கிர பகவானும் சப்போர்ட். அப்போ எல்லாருமே சப்போர்ட்டாக இருக்கும் பொழுது உங்களுக்கு பெரிய பிரச்சனை, பெரிய பாதிப்புகள் நிச்சயமாக வராதுங்க. இப்போ ராகுவும் கேதுவும் சுபஸ்தானத்தில் இருந்து நல்ல பலன்களை கொடுத்துட்ருக்காங்க. பண பிரச்சனைலாம் தீர்த்துருங்க. குடுக்கல் வாங்கல் விஷயம் தீந்துரும். கடன் அதிகமாக இருக்குன்றவங்களுக்கு குறைக்கக்கூடிய வாய்ப்பு இயற்கையாக ஏதோ ஒரு விதத்தில் நடக்கும். அது அழகாக நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு அதை சரி பண்ணிக்கக்கூடிய இடத்துக்கு நீங்களே வந்துடுவீங்க. அதே போல் ஆன்மீகத்தின் மீது அதீத அன்பு ஏற்படுங்க. ஆன்மீகத்தின் மீது ஈடுபாடு ஏற்படும். எந்த வேலை எப்படி செஞ்சாலும் சரி, அந்த டைமுக்கு கரெக்டாக நான் கோயிலுக்கு போயிட்டு வருவேன்னு அந்த மாதிரி போகக்கூடிய ஆட்களாக மாறிடுவீங்க. அதே போல் உங்கள் முயற்சிகள் எல்லாமே வெற்றியாக கிடைக்குதுங்க. எந்த தொழில் செய்தாலும் நிதி விஷயங்களில் மட்டும் கொஞ்சம் கவனத்தோடு இருக்கணும். பண விஷயத்தில் ரொம்ப கொஞ்சம் கவனமாக இருக்கணும். குடும்பத்துலேயும் ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளே ஒரு முன்னேற்றம் இருக்கணும். எப்பயும் ஈகோ இருக்கக்கூடாது. சண்டை சச்சரவு நிச்சயமாக இருக்கக்கூடாது. அதே போல் மனதிற்குள் இருந்து வந்த குழப்பங்களை எல்லாம் ராகு பகவான் தீர்த்து வைக்கிறாருங்க. இயற்கையாலவே உங்களுக்கு ராகு பகவான் மூலமாக மன தெளிவு அடைஞ்சிரும். பண வரவு ஒரு பக்கம் இருந்தாலும் மனசுக்குள்ளே எப்பயும் ஒரு கணக்கு போட்டுக்கிட்டே இருப்பீங்க, சிந்திச்சுக்கிட்டே இருப்பீங்க, எதுவும் நடக்கலைன்னா வருத்தப்பட்டுக்கிட்டே இருப்பீங்க இல்லையா? இப்போ பார்த்தீங்கன்னா அது எல்லாம் உங்களுக்கு அமைப்பு சரியாக வந்துடும். மன தைரியத்தை கொடுப்பார். நீங்கள் சிந்திச்சாலும் சிந்திக்கலைனாலும் உங்களுக்கு நடக்க வேண்டிய அனைத்து நன்மைகளையும் உங்களுக்கு ராகு பகவான் கொடுக்குறார். கேது பகவான் மூலமாக எதிரி தொல்லைகள் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிருங்க. ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு பிரச்சனை கொடுத்துட்டே இருந்தவங்க கூட திடீர்னு பார்த்தா பிரச்சனை இல்லாமல் அந்த ஸ்மூத்தாக கொண்டுட்டு போகிற வாய்ப்புகள் இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அவங்களால உங்களுக்கு எதிர்ப்பு குறையிறதுக்கு வாய்ப்பு வந்தால் மாதிரியே எதிரிகள் தொல்லையும் குறைஞ்சிரும். எவ்வளோக்கு எவ்வளோ எதிரிகளாக இருந்து உங்களை வந்து ரொம்ப போட்டி, தொழில் போட்டியாக இருக்கலாம், எது செய்தாலும் போட்டி போடக்கூடியவர்கள் முன்னாடியெல்லாம் வாழக்கூடிய சூழ்நிலை அமைஞ்சுது. என்னடா இது, நாம் சாதாரணமாக எது பண்ணாலும் அது பெரிய விஷயமாகுதே அப்படிலாம் வருத்தப்பட்டிருப்பீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த போட்டியெல்லாம் குறைஞ்சிட்டு உங்களுக்குரிய காலமாக இந்த காலத்தை மாற்றி அமைத்து அனைத்து கிரகங்களுமே கொடுக்குது. கொஞ்சம் குரு பகவான் மட்டும் உங்களுக்கு சரியில்லாமல் இருக்கார். அந்த காலத்தையும் பார்த்து கனிவாக நம்ம எடுத்துகிட்டு போயிட்டா இதுவும் சரியாயிடும். முருகன் வழிபாடு தாங்க உங்களுக்கு சிறப்பான வழிபாடு, வேறு வழியே கிடையாது. வியாழக்கிழமையில கூட போயிட்டு முருகனை வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. செவ்வாய்க்கிழமையில முருகனை வழிபாடு செஞ்சுட்டு வாங்க.
எல்லா விதத்திலும் உங்களுக்கு பல மடங்கு மாற்றத்தை இறைவன் அருளால் உங்களுக்கு கிடைக்குதுங்க. எல்லாம் வல்ல இறைவன் எல்லா புகழும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றலும் உங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு இறைவனை பிரார்த்தனை பண்ணுறேங்க. ஆத்ம ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.